வணக்கம் வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத பார்க்கலாம். முத நாளே வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நண்பர்களே. நிலவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சளில் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது கலந்துருக்கேன். ஜவ்வாது நம்ம கலந்து வைக்கும்போது வாசனையாகவும் தெய்வீகமாகவும் இருக்கும். நிலவாசப்படி எப்பயுமே வந்து மங்களகரமாக இருக்கும் நண்பர்களே. நிலவாசப்படியில் தான் நம்மளோட குலதெய்வம் வாசம் செய்யுதுன்னு சொல்லுவாங்க. அதனால மங்களகரமாக வச்சுக்கணும். அடுப்பு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மஞ்சள் குளம் போட்டு குங்குமம் வச்சாச்சு. வாசப்படிக்கும் மா மாவிளக்கு கோரமாக எல்லாமே போட்டாச்சுங்க. நெய்வேத்தியம் தான் ரெடி பண்ண போகிறேன். நெய்வேத்தியம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு கேசரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக என் நெய் விட்டு இதில் ஒரு கப் ரவையை வறுத்து எடுத்துக்கிறேன். ரவை வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து ரவையும் சேர்த்து ஒரு ரெண்டு கப் தண்ணி, ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா ரவை வேக வச்சு எடுத்துக்கிறேன். ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணி ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வெந்துருங்க. கையில் பிடிச்சி பாருங்க, அப்போ ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணுங்க. சர்க்கரை ஆட் பண்ணி நம்மளோட கேசரி அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சு. கேசரி இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு எல்லா வாரமுமே வந்து பழம் அப்படின்னா இனிப்பு அந்த மாதிரி நம்ம பருப்பு வகைகள் அந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப நல்லது நண்பர்களே. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. வாசப்படிக்கு இப்போ அக்ஷய பாத்திரம் தான் ரெடி பண்ண போகிறேன். அக்ஷய பாத்திரத்தில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு பூ எல்லாம் அதில் போட்டுறேன். பூ போட்டதுக்கப்புறம் நான் வந்து எலுமிச்சம்பழம் ரெண்டு ஒன்று எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பக்கம் மஞ்சள், இன்னொரு பக்கம் குங்குமம். நிலவாசப்படிக்கு தான் வைக்க போகிறேன். நிலவாசப்படிக்கு எலுமிச்சம்பழம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்கிறது ரொம்ப நல்லது. சக்தி கொடிக்கு வேப்பிலை வச்சுக்கலாம். நம்ம அருகாலுக்கும் பூ வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட விளக்கு அப்புறம் வந்து சாமி போட்டோ எல்லாத்துக்குமே வந்து பூலாம் வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் விளக்கேற்றி நம்ம பூஜை ஆரம்பிச்சிடலாம். பூஜை நான் பண்ணிட்டேன், அந்த வீடியோ எடுக்கல. நான் எல்லா வெள்ளிக்கிழமையும் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு வேப்பலை வெறும் வயிற்றுல எடுத்துப்பேன். அவ்வளோதான் நண்பர்களே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.